Good morning, welcome back to Rainman Studio. M A S Rainmanin இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம இந்த வாட்ஸ்அப், Facebook, Twitter வலைத்தளங்களுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி நம்ம கூட நீங்கள் இணைந்திருங்கள். நிகழ்நேர அம அலைவர் பற்றின பெரிய பெரிய அப்டேட்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பல விஷயங்கள் தெரிய வரும். அதே நேரத்தில் இன்றைக்கி வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். ஒரிசாவுக்கு அடியே அருகே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி காரணமாக அங்கே சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்கம் பகுதிகளில் இன்றும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் தென் தமிழக கரையோர பகுதிகளில் நிலவிட்டிருந்த அந்த குமரிக்கடல் பகுதியில் இருந்த நேற்று அந்த காலையில் இருந்த சுழற்சியானது நேற்று பிற்பகலில் மறை மறைந்து போனது. இருப்பினும் ஒரு கிழக்கத்திய காற்றினுடைய ஊடுருவல் அந்த பகுதிகளில் இருப்பதனால இன்றும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இந்தோனேஷியா பக்கத்தில் இருக்கக்கூடிய சுழற்சி பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அது அமைப்பு அப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமான விஷயம். அடுத்து நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், இப்போது MJO பொறுத்தவரையிலையும் நாலு அஞ்சுலேருந்து டிரான்சிட் ஆகி மூவ் ஆகிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் மெரிடைம் கான்டினென்ட்டை விட்டு மூவ் ஆகி போயாச்சு. அதே நேரத்தில் இது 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 கடந்து போனதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி அந்த வெட் ஃபேஸ்லேருந்து ட்ரை ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வறண்ட வானிலை தான் இப்போ தமிழகம், இந்தியா முழுவதுமே நிலவி கொற்று நிலவிட்டுருக்கு. இப்போது எம்ஜிஓனுடைய இன்னொரு த புது பல்ஸ் தாக்கம் வந்து மடகஸ்கர் தென்துருவ பகுதிகளில், அதாவது சதர்ன் ஹெமிஸ்பியர்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் நிலவிக்கிட்டு இருக்கு. அதுதான் நீங்கள் இந்த இடத்துல ரைட் சைடில் இந்த இடத்த பார்க்குறீங்க. இந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒரு எம்ஜிஓனுடைய தாக்கம் அந்த பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. ஸோ அப்போ அந்த பகுதிகளில் தான் புயல் சின்னங்கள், ம மழை, பருவமழை அந்த பகுதிகளில் பதிவாகிட்டு வருது. அடுத்து இது வந்து இருபத்தி அஞ்சு ஜனவரி இந்த மாத கடைசி வரலையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி அதாவது இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்த வெப்ப அலைவுன்னு சொல்லக்கூடிய ஈஸ்டர்ன் ரோஸ்பி வேவ், ஈக்குவேட்டரியல் ரோஸ்பி வேவ்னுடைய தாக்கம் நம்ம அந்தமான் பகுதிகள்லையும் அல்லது நம்ம இந்தோனேஷிய பகுதிகள் ஒட்டிய க வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும். அதனால் ஓரிரு சுழற்சி வரும் சொல்லி காட்டுற கா வானிலை படிமம் காட்டுது. இருப்பினும் மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து குறைவாகவே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீண்ட கால வானிலையை பொறுத்தவரை நமக்கு சற்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள். அதாவது எல்னினோவானது குறைந்து அது வீரியத்தை இழந்து வருகிறது.
பாசிட்டிவ் ஐஓடி இருமுனை நிகழ்வினுடைய தாக்கமும் குறைந்து வருகிறது. ஆக இந்த மாற்றங்கள் ஏற்படும் பொழுது கணிப்பது என்பது சற்று கடினமான ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் இதுதான் உண்மையான நிகழ்வு. அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி பத்தாம் தேதி வரலையும் மழைக்கான நிகழ்வு தென் மாநிலங்கள் தென் மாவட்டங்கள்லேயே இருக்கும், சில பகுதிகளில் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பெரிய கனமழைக்கான எபிசோடு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் என்னுடைய கணிப்பு பிரகாரம் அந்த அளவுக்கு பெரிய கனமழைக்கான எபிசோடு இப்போதைக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அங்கும் இங்குமா ஒரு மிதமான மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வெப்பநிலை, குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் இந்த குளிர்காலத்தில் பனிமூட்டம் ஒரு சில பகுதிகளில் கூட குறைந்து தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் ஒரு குளிரின் தாக்கம் சற்று குறைவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இயல்பை விட கூடுதலான வெப்பநிலை தான், அதாவது இயல்பை விட இரண்டு அல்லது மூன்று டிகிரி உயர்ந்து தான் உட்புற தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இருக்கும். காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி இந்த பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இயல்பை ஒட்டி பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு டிகிரி அப்படி தான் இருக்குமே ஒழிய ரொம்ப கீழே இறங்க வாய்ப்பு க குறைவு. ஈவன் நீங்கள் வந்து உதகமண்டலம் பகுதிகள், நீலகிரி மாவட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா இயல்பை விட ஒன்று அல்லது ரெண்டு டிகிரி கூடுதலாக பதிவாகவே வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு வார்ம் கிளைமேட் தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் நான் சொன்ன மாதிரி அந்த கிழக்கத்திய காற்றினுடைய தாக்கம் இருப்பதனால ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, காரைக்கால் பகுதிகள், வே வேதாரண்யம் இந்த பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த பகுதிகளில், கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் மேகமூட்டத்துடன் இருக்கலாம். ஒரு சில பகுதிகளில் லேசான மழை மட்டுமே பதிவாகும். ஒரு சில பேர் தேனி மாவட்டத்தை பற்றி நிறைய என்கிட்ட முகநூலில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு பொறுத்தவரையிலும் ஒரு மிதமான மழை அதிகபட்சமாக வந்தால் பெரிய விஷயம். பெரிய மழை இப்போ நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது நம்ம மழைக்கான காலம் இல்லை, சற்று நம்ம பொறுத்து இருக்கணும். கண்டிப்பாக மழை வரும்போது டெய்லி நம்ம வானிலை அறிக்கை பாருங்கள், உங்களுக்கான பதில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அண்ட் then திருவனந்த திருவனந்தபுரம், கொல்லம், பத்தினம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், கோழிக்கோடு, மாஹே, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய மழைக்கான எபிசோட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் பல புதிய விளக்கங்களுடன் உங்களுக்கு நான் வரேன். Elnino தாக்கம் பற்றி கேட்டீங்க. Elnino தாக்கம் பொறுத்தவரையிலும் இப்போ Elnino தாக்கம் குறைய தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய ஜூன் ஜூலை மாதங்களில் அது மீன் இன்னும் குறைவதற்கு வாய்ப்புகள் ஒரு நீனா ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய, அதாவது எல்னினோவுக்கும் லாலினாவுக்கும் இடைப்பட்ட அந்த ஸ்டேட் வந்துடும் அப்படின்றது தான் இப்போ எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு. இருமுனை நிகழ்வும் தனது சமநிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எதிர்பார்க்கக்கூடிய வானவியல் அப்டேட். மீண்டும் பல அப்டேட்டுகளுடன் நம்ம சந்திக்கலாம். இனி வரும் காலங்களில் நம்ம நிறைய வானிலை பற்றின புரிதல்களுக்கு போகலாம். மழை நிகழ்வுகள் க கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வானிலை பற்றின புரிதல்களுக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய காலம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலோட டியூன் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் ஆறு மணிக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have nice day.